தமிழ் சினிமாவே இருக்க வேண்டிய ஒரு படம் தான் அந்த அது வந்து யாராலுமே வந்து முடியல எம்ஜிஆர் தொடங்கி கமல்ஹாசன் வரைக்கும் வந்துட்டாங்க முடியல அந்த அந்த படத்தை எடுத்து அதுக்கு வந்து சுபாஷ்கரன் அவருடைய பின்னணியை பற்றி சொல்லுங்க அதாவது சுபாஷ்கரன் ஒரு இலங்கை தமிழர் இந்த இலங்கை தமிழர் அகதியாக எங்க போறாரு பிரான்ஸ் போய் செட்டில் ஆகிறார் ஒரு புட்டி கடை வச்சிருக்கார் புட்டி கடை வைத்திருந்தவருக்கு இப்போ நம்ம ஊரில் பொட்டி கணக்கார வந்து சிம் கார்டு வாங்கி விற்கிறான்ல இதே போன்று ஒரு சிம் கார்டை வாங்கி விற்கிறார் வாங்கி விற்பதில் நீங்கள் இந்த இலங்கை தமிழர்களுடைய மார்க்கெட்டு நிறைய இருக்குது ஏன்னா எல்லாருமே வந்து பத்து லட்சம் இலங்கை தமிழர் ஃப்ரான்ஸில் இருக்காங்க இவர்கள் எல்லாருமே தன்னுடைய உறவுகளோடு பேச விரும்புகிறான் அதற்கு நீங்கள் அங்கே தொலைத்தொடர்பு துறை வந்து காஸ்ட்லியாக இருக்குது அப்போது மலிவாக ஒரு தொலைத்தொடர்புத்துறை நீங்கள் இலங்கைக்கு மட்டும் பேசுவதற்கான ஒரு மார்க்கெட்டு மிகப்பெரிய மார்க்கெட்டு உருவாக்க வேண்டும் இதற்காக என்ன பண்ணுறாரு இவர் விற்கிற அந்த சிம் கார்டை அந்த கம்பெனியை கூப்பிட்டு சொல்லி எங்களுக்கு ஒரு கன்செஷன் கொடுங்க எங்கே பேசுகிறதுக்கு இலங்கைக்கு பேசுவதற்கு இப்படி ஒரு நிறுவனத்தில் கன்செஷன் வாங்கி விற்கக்கூடிய அதாவது பாரிஸ் நகரத்தினுடைய ஒட்டுமொத்த ஏஜெண்டாக மாறுறார் அப்படி மாறுகிற பொழுது இவருடைய அந்த சிம் கார்டுக்கு மிகப்பெரிய டிமாண்ட் வருது அப்படி வந்த பிறகு நாமே ஒரு தொலை தொடர்பு நிறுவனத்தை ஆரம்பித்தால் என்ன இந்த திட்டத்தில் ஆரம்பிக்கப்பட்டதால் லைக்கா ஃப்ரான்ஸில் ஆரம்பிக்கப்பட்டு ஒரு யூரோ ஃப்ரான்ஸ் யூரோக்கு வாங்கினால் நீங்கள் குறைந்தபட்சம் முப்பது நிமிடம் பேசலாம் எங்கே இலங்கைக்கு இது இந்த சலுகையை லைக்கா நிறுவனம் கொடுக்குது இதில் பல லட்சக்கணக்கான சந்தாதாரர்களை மிக எளிதாக கிடைக்குது இதுக்கு நடுவில் அங்கே இருக்கக்கூடிய ஒரு உளவுத்துறை அதிகாரி என்ன பண்ணுறான் தன்னுடைய ஃப்ரெண்டை இவரோடு பாட்டர் சேர்த்து விட்றான் யாரோட லைக்கா சுபாஷ்கரனோடு பாட்டர் சேர்த்து விடுறான் ஆனால் இவர் அந்த பங்குதாரரை பெண் பங்குதாரரை கல்டிவிட்டு இந்த தொடர்பு துறையை தானா ஆரம்பிக்கிறார் தானா ஆரம்பித்த பிறகு இவரை அவன் நார்கோட்டிக்ஸ் இந்த நம்ம ஜாபர் சாதி நார்கோட்டிக்ஸ் மாதிரி ஒரு பொய் வழக்கில் சிக்க வைக்க ஒரு முயற்சி நடக்குது யாரை சுபாஷ்கரனை அப்போ இதை கேள்விப்பட்ட டிஆர்டி தர்ஷன் சுபாஷ்கரனுடைய கவனத்துக்கே போகாமல் அதை முறியடிக்கிறார் அப்படி முறியடிக்கலைன்னா சுபாஷ்கர் ஒரு வரலாறு இல்லாமல் போயிரு யாருன்னு தெரியாமல் ஒரு முன்னாள் போராளி இந்த போராளி தர்ஷன் செய்தியாளராக இருக்கார் பாரிஸில் இருக்கார் இவர் அவரை முறியடிக்கிறார் முறியடித்த பிறகுதான் இவர் இந்த தொடர்பு நிறு நிறுவனத்தை மிகப்பெரிய நிறுவனமாக மாற்றுகிறார் மாற்றி மாற்றியதனுடைய விளைவு பத்து லட்சம் சந்தாதாரர்களை கொண்ட ஒரு பெரிய நிறுவனமாக லைக்கா உருவாகுது இதிலிருந்து பிரிந்து போனதான் லிப்ரா இந்த லைக்கா நிறுவனம் ஏற குறைய பிரான்ஸ் அரசாங்கத்துக்கு கட்ட வேண்ட கட்ட வேண்டிய நாலாயிரம் கோடி ரூபாய் நம்ம ஊருக்கு காசுக்கு நாலாயிரம் கோடி ரூபாய் பாக்கியோடு பிரான்ஸிலிருந்து தப்பி பிரிட்டன் பிரித்தானியா போய் செட்டிலாங்க இன்றைக்கும் வழக்கு இருக்குது எங்க பிரான்ஸ்ல வழக்கு இருக்குது தேடப்படுகிற சர்வதேச குற்றவாளி சுபாஷ்கரன் நான் பல இடங்களில் பதிவு செஞ்சுருக்கேன் வழக்கே போட மாட்டேங்கிறேன் என்ன நேரம் கூப்பிட்டு பேசுனாங்க எனக்கு உதவி வேண்டாயா ஒரு லட்சம் பேர் அகதி முகாமில் இன்னும் பா நாய்க்குட்டாளியில் படுத்து கிடக்குறான் அவனுக்கு எதாவது உதவின்னு சொன்னா ஒருத்தர் அதுக்கு பின்னாடி இல்லை உனக்கு என்ன வேணும் பேசாமல் இருக்கிறக்கு உனக்கு என்ன வேணும் எனக்கு விலையே இல்லையா எனக்கு விலையே வேண்டாம் சுபாஷ்கரன் நிறுவனத்தில் ரெண்டு தடவை எங்களை பேசுனாங்க ஓட்டலில் வச்சு அதனால் இந்த லைகா சுபாஷ்கரை லண்டனுக்கு போய் செ செட்டில் ஆகிறாரு லண்டனில் போய் செட்டில் ஆகி அல்ஜீரியான்னு ஒரு நாடு அந்த நாட்டோட தொடர்புத்துறை அமைச்சரோடு ஒரு பாட்னர் போட்டு ஒரு வருஷம் ஆரம்பிக்கிறாங்க அங்கே ஒரு மூணாயிரம் கோடி ரூபாய் கட்ட வேண்டியது இருக்குது பாக்கி அங்கேருந்து தப்பி லண்டன் வந்து செட்டில் இப்போ இப்போது அல்ஜீரியாவில் தேடப்படுகிற குற்றவாளி பிரான்ஸில் தேடப்படுகிற குற்றவாளி ரெண்டு நாட்டிலையும் வழக்கு நடக்குது வழக்கு நடக்கிற என் மேல வழக்கு போடு வழக்கு நான் நடக்குதுன்னு சொல்கிறேன் நீ தேடப்படுகிற சர்வதேச பொருளாதார குற்றவாளின்னு சொல்கிறேன் வாய்ஸ் ஆஃப் தமிழர்கள சவாலே கொடுறேன் நான் சொல்லுகிற குற்றச்சாட்டு உண்மை இல்லைன்னா என் மேலே வழக்கு போடு நான் பல சொல்லிட்டேன் சொல்லிவிட்டேன் அப்போ குற்றவாளி தானே அது இதுதான் இப்போ அவருக்கு நாலாயிரம் நாலாயிரம் எட்டாயிரம் கோடி ரூபாய் இரண்டு அரசுகளை ஏமாற்றிய பணம் தான் தமிழ்நாட்டு திரைப்படத்துறையில் கள்ளச்சந்தை பணம் தான் அமீட்டை கொடுத்தாரு அதே போல தான் பொன்னியின் செல்வன் பொன்னியின் செல்வ படம் ரஜினி படம் ஏமாத்திய பின்னணியில அல்ஜீரியா நாட்டை ஏமாற்றிய முதலீடு செய்யப்படுகிறது கருப்பு பணம் சொல்ல முடியாத கொள்ளை அடித்த பணம் மோசடி செய்த பணம் ஏமாற்றிய படம் இதுதான் சுபாஷ்கரன் தமிழகத்தில் ஐநூறு கோடி ரூபா ஆயிரம் கோடி ரூபா ரஜினி வச்சு படம் எடுக்கிறது பொன்னீர் செல்வம் எடுக்கிறது கலாநிதி மர பகுதியில் உட்காந்துருக்காரு மணிதனை உட்காந்துருக்காரு எல்லாம் யாருடைய பணம் மோசடி பணம் வழக்கு இருக்கு சுபாஷ்கரன் ஒரு தேடப்படுகிற சர்வதேச பொருளாதார குற்றவாளி

இதில் ஒரு நாலாயிரம் கோடி வந்துடுச்சு அப்போ எவ்வளோ ஆச்சு நாலாயிரம் கோடி எட்டாயிரம் கோடி பன்னிரெண்டாயிரம் கோடி இப்போ பனிரா பனிரெண்டாயிரம் கோடியை வைத்துக்கொண்டு நீங்கள் ஆப்பிரிக்கா கண்ட்ரியில் மைன்ஸ் கோல்டு தங்கச் சுரங்க வாங்கிறான் தங்கச் சுரங்கை வாங்கி அங்கே செய்ய அங்கே வெட்டி எடுக்கப்படுகிற தங்கத்தை நீங்கள் சார்ட்டர்ட் ஃப்ளைட்டில் துபாய் ஓப்பன் மார்க்கெட்டில் பெரிய தங்க வியாபாரம் கோல்டு ஹவாலா பிஸ்னஸ்ஸு இப்படி எல்லாம் சட்டவிரோத பணம் தான் இப்போ லண்டனில் ஒரு ஒரு அஞ்சு கோடி ரூபா வேணும்னா இங்கே கொடுத்துட்டு அங்கே வாங்கிக்கலாம் இதை ரிசர்வ் பேங்கு போகாது எந்த வங்கிக்கும் போகாது இவரே சட்டவிரோதமாக ஒரு ஹவாலா நடத்துகிறார் பிரபாகரன் திரும்ப எதுவும் பண்ணலையா சார் இப்போ நாலாயிரம் கூட ஏமாற்றிட்டாரு இல்லை அதாவது இப்போ பிரான்ஸு இலங்கையாக இருந்தால் பிரபாகரன் தூக்கிட்டு வந்து கட்டி போட்டிருப்பாரு ஒரு ஒரு நாடு அந்த நாட்டினுடைய சட்ட ஒழுங்குக்குள்ளே தலையிட முடியாது ஒரு பிரிட்டன் குடியுரிமை பெற்றவரை நீங்கள் அங்கே போய் சட்ட ரீதியாக தான் வழக்கு போனே தவிர இது இந்த படம் சட்ட ரீதியான படமா அப்போ அது ஒன்றும் பண்ண முடியல பதில் சொல்லியே ஆகணும் சுபாஷ்கரை நீங்கள் அல்ஜீரியா நாட்டுக்கு பதில் சொல்லணும் ஃப்ரான்ஸ் நாட்டுக்கு பதில் சொல்லணும் ஈழத்தமிழருக்கு பதில் சொல்லணும் இப்படி ஒரு மிகப்பெரிய பொருளாதார குற்றவாளி சுபாஷ்கரை இப்போ அவருடைய சொத்து மதிப்பு எவ்வளோ சார் இருக்கும் இப்போ ஒரு ஒரு லட்சம் கோடி இருக்கு ஒரு லட்சம் ஆ இப்படி பன்னெண்டாயிரம் கோடி ரூபா லீகலாக ஏமாற்றிருக்கார் பத்து படங்கு பெருசாக இருக்கும் பத்து மடங்கு பெருசாக இருக்கும் லை லை லைக்கா செல்ஃபோன் கம்பெனி அவருது ஆப்பிரிக்காவில் கோல்டு மைன்ஸ் வச்சுருக்காரு சார்ட்டர் ஃப்ளைட் வச்சுருக்காரு ஆ பத்தா பன்னெண்டாயிரம் கோடி வந்துன்னா பன்னெண்டாயிரம் கோடி இப்போ பல படம் பன்னெண்டாயிரம் கோடி சம்பாதிக்கும்ல இவர்கிட்டருந்து திருடிட்டு போனவன் தான் லிப்ரா டவுன் ரோட்டில் அந்த செட்டிநாடு டவருக்கு மேலே லைக்கான்னு போட்டிருக்கா இங்கே திருடிட்டு போனவன் லிப்ரான் எங்கே வச்சிருக்கான் தேனாம்பட்ட போலீஸ் ஸ்டேஷன் ஏற்ற மாதிரி லிப்ரான் இருக்கா இவர் அங்கே ஆட்டையை போட்டவர் இவர் இங்கே அவங்ககிட்ட ஆட்டையை போட்டவர் ரெண்டு பேர் எத்தனாயிரம் கோடி பலாயிரம் கோடி ஆஸ்பத்திரியே இருக்குது லைக் ஆஸ்பத்திரி லிபர் ஆஸ்பத்திரியே இருக்குது அப்போது இவர்கள் எல்லாமே மோசடி பணம் தான் இங்கே திரைப்படத்துறையில் ஐநூறு கோடி ஆயிரம் கோடி ரஜினி படம் எடுக்கிறது எல்லாமே சர்வதேச குற்றவாளிகளுடைய கையில் பழங்குற பணம் தான் சரி இப்போ அதே மாதிரி தமிழ் சினிமாவில் வந்து முதல் படத்தை வந்து ப்ரொடியூஸ் பண்ணலாம்னு வராரு இப்போ அந்த படத்தை ப்ரொடியூஸ் பண்ணது வந்து சுபாஷ்கரன் அதை நடித்தது வந்து விஜய் சார் கத்தி அந்த படம் இப்போ இவங்களுக்கும் இந்த குடும்பத்துக்கும் மேலே தொடர்பு இருக்கா சார் இப்போ அதே மாதிரி அவர் பையனை வச்சு ஒரு படம் வந்து இப்போ எடுக்கிறாங்க அந்த படத்தையும் சுபாஷ்கரன் தான் தயாரிக்கிறாரு இப்போ அந்த டைமில் வந்து நிறைய எதிர்ப்புகள் வந்து தெரிவித்தாங்க கத்தி படம் இவர் எப்படி சேர்க்கலாம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க அதுக்கப்புறம் அந்த அமைதியாக ஆகிடுச்சு அந்த பிரச்சனையே இல்லை கத்தி படமே வந்து ராஜபக்ஷே உடைய படம் தான் ராஜபக்ஷவுடைய படம் தான் சீமா இல்லை காசு கா கட்டிங் வாங்கிட்டார் காசு வாங்கிட்டார் என்னக்கான நீங்கள் அந்த படத்தினுடைய இயக்குனர் முருகதாசு நாடாறு சீமானு நாடார் நாடார் நாடாரும் உண்டாயிட்டாங்க அதில் அந்த பணம் முழுக்க முழுக்க ராஜபக்சேனுடைய படம் தான் தமிழ்நாட்டில் பெரிய எதிர்ப்பு வந்தது அந்த எதிர்ப்பை நீங்கள் அமைதிப்படுத்தியவர் சா யார் ஏன்னா புலிகளுக்கான ஆளுன்னு சீமானு அறியப்பட்டவர் அவரே ஆப்பாயிட்டார் அதனால் எல்லாம் ஆப்பாயிட்டாங்க இந்த படம் முழுக்க ராஜபக்சே உடைய பணம் ஐநூறு கோடி ரூபாய் அதில் வியாபாரம் அதுதான் சுபாஷ்கருக்கு முதல் என்ட்ரியே தமிழ்நாட்டில் அனைத்து கட்சிக்கும் இப்போ இந்த இந்த வியாபாரத்தை பாதுகாக்கணும் தன்னை பாதுகாக்கணும் ஜிகே மணியினுடைய தமிழ் குமரம் தான் அந்த லைக்கா நிறுவனத்துக்கு சிஇஓ ராமதாஸ் கட்சியில் உள்ள ஜி கே மணி தான் ஒரு பாதுகாப்பு செயலாளர் அதெல்லாம் ஆமாம் அதெல்லாம் சும்மா அந்த நிறுவனத்தினுடைய சிஇஓ ஏன் ஒரு பெரிய பின்னணி ஒரு சமூகம் இருக்குது இந்த வன்னியர் சமூகத்தையும் ஜிகே மணியும் ராமதாஸையும் தமிழ் குருடைய காமிச்சு தனக்கு ஒரு பெரிய பாதுகாப்பு வளையம் இருக்குது தன் மீது சன் தொலைக்காட்சியோ இல்லை எந்த தொலைக்காட்சியோ எந்த அரசியல்வாதியோ சீமானோ வைகோவோ ஏ தமிழ் தேசிய இயக்கமோ யாருமே எங்கள்ட்ட மோத முடியாது எங்கள்கிட்ட பின்னாடி ஒரு பெரிய படை இருக்குது பாஸ் இருக்கார் அதுக்கு தான் ஜிகே மணி மக தமிழ் குமரனை அந்த நிறுவனத்தில் சிஓவாக வச்சுருக்கு இதெல்லாமே ஒரு வகையான தாதாயிசம் தான் சுபாஷ்கரனை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் மோசடி செய்து பல துறைகளில் சட்டவிரோதமாக தொழில் செய்கிறாய் இன்னொரு அவருடைய லண்டன் அலுவலகத்தில் நிறைய பாகிஸ்தானி வேலை பார்க்குறாங்க இந்தியாவை உளவாக்குறார்கள் இப்படிலாம் கூட செய்தி இருக்குது இதை புலனாய்வு செய்ய வேண்டியது இந்திய புலனாய்வு துறையை தவிர நம்ம அல்ல அதனால் எப்படியோ கூடிய விரைவில் சுபாஷ்கரன் மீது ஒரு மிகப்பெரிய தேச விரோத செயலுக்கு இவர் உடந்தையாக இருந்தார் பல தகவல்கள் இந்தியாவிலிருந்து திருடப்பட்டதுங்கிற தகவல் கூட வரலாம் எதிர்பார்க்கலாம் ஜா மாதிரி ஒரு பெரிய பூகம்பம் இது மிக விரைவில் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது விஜயுடைய மனைவி சங்கீதா தமிழச்சி சுபாஷ்கர் ஒரு ஈழத்தமிழர் ரெண்டு பேரும் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் யாழ்ப்பாணத்தில் ஒரே ஊரை சேர்ந்தவர்கள் அப்போது சங்கீதாவ விஜயினுடைய படத்தில் நடிக்கிற பணம் பூரா லண்டனில் முதலீடு செய்யப்படுகிறது எங்கே யார் சங்கீதாவுடைய தகப்பனார் மூலம் எங்கே முதலீடு செய்யப்படுகிறது சுபாஷ்கர் முதலீடு செய்யப்படுகிறது அதனால தான் நீங்கள் விஜயினுடைய மகனை சுபாஷ்கரை என்ன பண்ணுறாரு ப்ரொடியூஸ் பண்ணுறார் இல்லை ஈழத்தமிழர்கள் பூரா எப்போவுமே உலகம் பூரா எங்கே இருந்தாலும் நீங்கள் ஒன்றா இருப்பாங்க ஒற்றுமையாக இருப்பாங்க ஈழத்தமிழ் யாழ்ப்பாண தமிழர்களை பொறுத்தவரை நீங்கள் உலகத்தில் அமெரிக்கா ஆஸ்திரேலியா உலகத்தில் எந்த மூலையில் இருந்தாலும் அவர்கள் ஒரே நிமிஷத்தில் ஒன்றிணைப்பது எதுன்னு கேட்டிங்கன்னா அந்த ஈழம் ஈழத்தமிழர்கள் பிரபாகரன் தனி ஈழம் அதுதான் அதனால் சுபாஷ்கரனும் சங்கீதா விஜயனுடைய மனைவி தகப்பனாரும் நெருங்கிய நண்பர்கள் அந்த வகையில் தன்னுடைய மகனை ஒரு சினிமா டைரக்டர் ஆக்கணும்னு சொல்லி சங்கீதாவுடைய வேண்டுகோள் சுபாஷ்கரனால் உடனடியாக நெ நிறைவேற்றப்பட்டது எஸ்ஐசி என்ன பண்ணுவார்னா இங்கே இந்தியாவில் வாங்கப்படுகிற சொத்து பூரா விஜய் பேரில் வாங்குவார் லண்டனில் வாங்கப்படுகிற சொத்து பூரா சங்கீதா பேரில் வாங்குவாங்க அப்போ சங்கீதா லண்டனில் பல ஆயிரக்கணக்கான இப்போ ஒரு படத்துக்கு நூற்றம்பது கோடி ரூபா வாங்குறாரு பத்து படத்துக்கு வாங்கினால் ஆயிரம் கோடி ஆச்சு இந்த ஆயிரம் கோடி ரூபா யார்கிட்ட கொடுக்கப்பட்டிருக்கு சுபாஷ்கரனா கொடுக்கப்பட்டிருக்கிறது சுபாஷ்கர் அதில் தொழில் பண்ணி அவர் பாதி எடுத்துக்குவார் இவங்களுக்கு பாதி கொடுப்பார் இந்த பணம் பூரா லண்டன் முதலீடுகளாக பல ஆயிரம் கோடி ஆயிரம் கோடி இருந்தால் தான் அந்த ஐயாயிரம் கோடியாக மாறிடுவேன் இப்படியான பொருளாதார உறவு தான் ரெண்டு பேருக்கு